உனக்கு என்ன ஆச்சு அம்மா? தாய் யானையை சுற்றி சுற்றி வந்த குட்டி யானை காப்பாற்றிய வனத்துறை. அந்த காட்சியை பார்த்தவர்கள் நெஞ்சமெல்லாம் கலங்கிவிட்டது. பெற்ற தாய் நிராதரவாய் நோய்வாய்ப்பட்டு கிடந்தால் அதை பார்த்த மூன்று மாத குழந்தை என்ன பாடுபடும், எப்படியெல்லாம் பரிதவிக்கும். மனிதர்களையெல்லாம் தூக்கி சாப்பிடும் விதமாக தாய்ப்பாசத்தில் அலைமோதியது அந்த குட்டி யானை. குழந்தையின் பரிதவிப்பை உணர்ந்தாலும் எழ முடியாது நினைவு மங்கி மெலிந்த உடலுடன் தோல் சுருங்கி தும்பிக்கையை மட்டும் மேலே கீழே தூக்கி ஆட்டியபடி அப்ராணியாய் படுத்து கிடந்தது தாய் யானை. நிச்சயமாக இது பிழைக்காது. அது இறந்தால் இந்த பூங்குட்டி என்ன நிலைமைக்கு ஆளாகுமோ என்றுதான் பார்த்தவர்களெல்லாம் மெய்யுருகி பேசிக்கொண்டார்கள். ஆனால் என்ன ஆச்சரியம், ஒரே ஒரு நாள்தான் தாய் யானைக்கு குளுக்கோஸ் வாட்டர் ஏற்றப்பட்டது, மருந்துகள் புகட்டப்பட்டது, லிட்டர் கணக்கில் நீர் கொடுக்கப்பட்டது. தவிர பல்வேறு உணவு பதார்த்தங்கள் எல்லாம் யானைகளுக்கென்றே பிரத்தியோகமாக தயாரித்து கொடுக்கப்பட்டது. குறுக்கே குறுக்கே வந்த குட்டி யானையை ஓர் ஓரமாய் பிடித்து அடக்கி வைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. காடேகமாய் வந்து இதை தடுக்க முயற்சிக்கும் யானைகள் வராமல் தடுக்கவும் ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. இறுதியாக ஒரு கிரேனை வரவழைத்து பெரிய பெரிய இரண்டு பெல்ட்டுகள் தாய் யானையின் வயிற்றில் மாட்டி அப்படியே அழாக்காக தூக்கி நிறுத்தப்பட்டது தாய் யானை. அப்படி நிறுத்தப்பட்ட தாய் யானை தட்டு தடுமாறி தன்னை நிலைநிறுத்தி ஒரு வாராக நிலைப்படுத்தி தன் அருகே போடப்படும் புற்கள், செடிகள், உணவுகள் எல்லாவற்றையும் சாப்பிட ஆரம்பித்து விட்டது. பரிதவித்த குட்டி யானை சந்தோஷமாய் ஓடோடி போய் தாயின் மார்பில் பால் அருந்த பார்த்தவர்களுக்கெல்லாம் அப்படியே மகிழ்ச்சி. இப்படி ஒரு உணர்ச்சிபூர்வ காட்சி கோவை மருதமலை வனப்பகுதியில் நடந்து சுற்றுப்புற மக்களை எல்லாம் கனிந்துருக வைத்துள்ளது. மருதமலை என்றாலே முருகன் திருக்கோயில், தேவர் தயாரித்த பக்தி படங்கள், அவருடைய பாடல்கள் மட்டும்தான் நினைவிற்கு வரும். ஆனால் இந்த திருக்கோயிலை சுற்றியுள்ள பல நூறு சதுர மைல்கள் கொண்ட மலையும் காடுகளும் யானைகளும் இதர வனவிலங்குகளும் வசிக்கும் உய்விடம் என்பது யாருக்குமே தெரிய வருவதில்லை.
காடழிக்கப்பட்டு கோவை நகரமயமாகி அடர் காடுகளுக்குள்ளும் கூட குடியிருப்புகளும் ரிசார்ட்டுகளும் பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் பெருக ஆரம்பித்து விட்டன. அதன் விளைவு இப்போதெல்லாம் அன்றாடம் மருதமலை படிக்கட்டுகளிலேயே யானைகள் உலா வர ஆரம்பித்து விட்டன. கோவை மாநகரம் தாண்டி கிராமங்களுக்குள் கூட போகும் யானைகள் மருதமலை படிக்கட்டுகளில் வந்து நிற்பது அதிசயமா என்ன? சில நேரங்களில் சிறுத்தைகள், செந்நாய்கள், கரடி என்றும் கூட இந்த மருதமலை படிக்கட்டுகளை முத்தமிட ஆரம்பித்து விட்டன. அதை மக்கள் பார்த்து பயந்து பீதியடைந்து ஓடிய சங்கதிகளும் நடந்தேறியுள்ளன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நேற்று கோவை வனச்சரகத்திற்குட்பட்ட இந்த மருதமலை வனப்பகுதியில் யானை தொடர்ந்து பிளிரும் சத்தம் கேட்டுள்ளது. இதை அடுத்து வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்துள்ளனர். இதற்கு முன்பே இதன் அருகாமையில் வசிக்கும் மக்கள் எல்லாம் பார்த்து வனத்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அங்கே நாற்பது வயதுள்ள இந்த பெண் யானை உடல்நலம் குன்றி மெலிந்து தோய்ந்து போய் கிடந்துள்ளது. அதன் அருகில் மூன்று மாத குட்டி யானை தாயை விட்டு பிரியாமல் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. அதன் கீச்சு குரலும் அழுகுரலும் பிளிரலும் பார்ப்பவர் நெஞ்சை பரிதவிக்க வைத்தது. தகவல் அறிந்து கோவை மண்டல வனப்பாதுகாவலர் பாலசுப்பிரமணியம், மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் மற்றும் அலுவலர்கள் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு செய்தனர். வன கால்நடை டாக்டர் சுகுமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் உடனடியாக சிகிச்சை நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்தனர். தொடர்ந்து அதற்கு குளுக்கோஸ் வாட்டர் இதர விஷயங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டன. அறுபது லிட்டர் தண்ணீர் அதற்கு மேலே ஊற்றப்பட்டும் குடிக்கவும் கொடுக்கப்பட்டன. இதை அடுத்து குட்டி யானை தாய் யானையிடம் பால் அருந்த ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையில்தான் ஒரு நாள் கழித்து இன்று அந்த யானையை பெல்ட் போட்டு தூக்கி நிறுத்தியுள்ளனர் வனத்துறையினர். இதற்கு சிகிச்சை அளித்த டாக்டர் சுகுமார் பேசும்போது,
நேற்றைய தினம் வந்து தொடர்ந்து சிகிச்சை அளித்தோம். அதற்கு கிட்டத்தட்ட முப்பது பாட்டில் அளவுக்கு வந்து திரவங்கள் வந்து ரத்த வழியாக செலுத்தப்பட்டது. கூட ஆன்டிபயாட்டிக்ஸ், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சத்து மருந்துகள் அனுப்ப நேற்று நேற்றைய தினம் நம்ம வந்து ஃபுல்லாக கொடுத்தோம். இதை தொடர்ந்து நேற்று சிகிச்சையினுடைய முடிவில் வந்து அந்த யானை எழுப்பும் பொழுது ஜேசிபியின் உதவி கொண்டு அந்த யானை எழுப்ப ட்ரை பண்ணோம். பின்னங்கால ஊனிச்சு, ஆனால் முன்னங்கால ஊனி அதை எந்திக்க முடியல. அதுக்கப்புறம் நேற்றைய தினம் இடது பக்கமாக படுத்திருந்ததை வலது பக்கமாக படுக்க வச்சுட்டு அந்த யானையும் அந்த குட்டியும் அப்படியே விட்டுட்டு காட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். நேற்றைய தினம் யானையுடைய கூட்டம் வந்து அது கூட வந்து அந்த குட்டியை கூட்டு சென்று விடும் என்று எதிர்பார்த்தோம். அப்படி எதுவும் நடக்கலை. இன்றைய காலையில் அந்த குட்டி யானை அதே இடத்துல இருந்ததை தொடர்ந்து இன்று காலை தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது அந்த யானைக்கு. இன்றைய தினமும் தொடர்ந்து அதற்கு தேவையான முப்பது பாட்டில் திரவ மருந்து மற்றும் ஆன்டிபயாட்டிக், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிலாம் கொடுத்துருக்குறோம்.
சுரபி, சுரபின்னு கேளு, சுரபி.
சத்து, விட்டமின்ஸ் எல்லாமே. இதை தொடர்ந்து யானையை தூக்கி நிப்பாட்டும் பொழுது பொருட்டாக அதற்கு வந்து கிரேன் மூலமாக வந்து பெல்ட்டு போட்டு அந்த யானையை தூக்கி நிப்பாட்டி இருக்கிறோம்.
கை கீழே இருக்கு.
அது நாலு காலில் வந்து ஊனி லேசாக நிற்கிது. அது குட்டியை வந்து கூட வாழ பண்ணியிருக்கோம். குட்டியை வந்து தற்சமயம் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து எங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, சிகிச்சை முடிவில் அந்த குட்டியை கூட்டு கொண்டு யானை காட்டுக்குள் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் தற்சமயம் இருக்கிற நிலைமை பார்க்கின்ற பொழுது அதனுடைய தசை இது எல்லாமே வந்து த தளர்ச்சி ஏற்பட்டுள்ளதுனால் கிரேன் உதவியால் நிற்கிது. அதை நடக்க முடியல. தொடர்ந்து சிகிச்சை அளித்து கொண்டு கொண்டு இருக்கிறோம். நல்லது நடக்கின்று எதிர்பார்க்கிறோம். நன்றி.
இப்போ தற்போது இந்த குட்டி யானைக்கு நம்ம எப்படி கண்காணிச்சுட்டு வரோம் சார்? ஆக்சுவலாக
இப்போ குட்டி யானை வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்து கூடயே இருந்தாலும் கூட அதனுடைய மடிப்பகுதியில் அதில் பால் இருந்தது. அது பாலை குடித்து கொண்டே தான் இருந்தது. நேற்றைய தினம் வந்து மறுபடியும் வந்து அதை வலது பக்கம் படுக்க வைக்கிற பொழுது இன்னொரு மடியிலிருந்து நேற்று ஒரு மணி நேரம் தான் பால் குடித்தது. இந்த காலையும் பாலை குடிச்சிருக்கு. இருந்தாலும் அதுக்கு தொடர்ந்து நாங்கள் இளநீர் மற்றும் வந்து அதற்கு லாக்டோஜன் லாக்டோஜன் குளுக்கோஸ் தரவும் இது கொடுத்துருக்குறோம். இதை தவிர வந்து அது தர்பூசணியினுடைய சிகப்பு பகுதி இருக்கு இல்லையா, அதுவும் சாப்பிட்டது வந்து கொடுத்துருக்கோம். குட்டி நல்லா ஆக்டிவாக இருக்குது.
மற்ற காட்டு யானைகள் வராமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை நம்ம எடுத்துக்கிறோம்?
ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல என்ன மாதிரியான விஷயம் தெரிஞ்சது சார்?
இல்லை, இது இது ஸ்கேனுங்கிறது அது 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 வந்து தெர்மல் கேமரா.
ஸ்கேன் பண்ணது ஏதாவது உள் உறுப்புகள் இன்ஜுரி இருக்கான்னு பார்த்தா உள் உறுப்புகளில் ஃப்ராக்சர் ஏதோ எதுவும்
அது ஆமாம்
இன்ஜுரி இல்லை.
இல்லைங்க.
ஆமாம்
பட் இது வயது முதிர்வு காரணமா சார், இல்லை வேற என்ன வழக்கு?
இது வந்து இது நேற்றைய தினம் இரத்த பரிசோதனை முடிவில் வந்து அதுக்கு லிவர் பாதிப்பு உள்ளதாக வந்து அது வந்திருக்குது. வந்து லிவர் பாதிப்பு அனிமல் வீக்காக இருக்கிறதுனால தான் படுத்துருக்கு, எந்திரிக்க முடியல. அதுக்கான சிகிச்சையை அளிச்சிருக்கிறோம். நல்லது நடக்க.
இந்த லிவர் பாதிப்புன்றது சார் இப்போ இந்த இது காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது விஷயங்களா, இல்லை என்ன மாதிரி விஷயங்களா அந்த லிவர் பாதிக்கப்படுது? வயதான காரணம்
இல்லை, பல காரணங்கள் இருக்குது. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாகவும் இருக்கலாம், வேறு காரணங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து நாங்கள் ஆய்வு செய்து வரோம்.
ஒரு சில யானைகள் இந்த பகுதியில் பிளாஸ்டிக் சாப்பிட்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டெல்லாம் முதல்ல இருந்தே வந்துட்டு இருக்குது. எப்படி நம்ம இப்போ வாட்ச் பண்ணுறோம்?
பிளாஸ்டிக் என்னை பொறுத்தளவு வந்து பிளாஸ்டிக் சாப்பிட்றதுனால வந்து மாடு பார்த்தா ரூமினன்ட்டும்பாங்க. அசைபோடு விலங்கு. அது ஓட அதனுடைய வயிற்று பகுதி நான்கு பகுதியாக இருக்கும். அப்போ ரூமன்னு சொல்லக்கூடிய மொதல் பகுதியில் பிளாஸ்டிக்லாம் தங்கி காட்டு மாட்டிற்கு அல்லது வந்து மாடுகளுக்கு வந்து பிளாஸ்டிக் வந்து பாதிக்கும். யானையை பொறுத்தளவில் அது சிம்பிள் ஸ்டொமக் அனிமல் வந்து அது என்ன சாப்பிட்டாலும் அது ஏற்கனவே நல்ல உணவை சா சாப்பிடுகின்ற பொழுது அதில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஜீரணமாகி மிச்ச கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் ஜீரணமாக வெளியே வரும். உடனடியாக வெளியே வந்துடும். இப்போ பிளாஸ்டிக் சாப்பிட்டாலும் அது சாண வழியாக வெளியே வந்துடும். அதனுடைய பாதிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்று நான் நினைக்கல. ஆனாலும் கூட இது தொடர்ந்து அதை ஆராய்ச்சி மேற்கொண்டால் தான் அதை பற்றி சொல்ல முடியும்.
எவ்வளோ சதவீத வாய்ப்புகள் இருக்குது சார் எழுந்து நடக்கிறது, காட்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ சதவீதம் இருக்கு?
வாய்ப்பு வந்து எதிர்பார்ப்பு நல்லதே எதிர்பார்ப்போம்.
இது திரும்ப திரும்ப.